ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிருச்சு. நயினார் நாகேந்திரன் பாஜக மாநில தமிழக மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இதனால் திருப்பூரில் நடந்த ஒரு மீட்டிங்கில் பாஜ பாஜக அதிமுக கூட்டணின்றது வருத்தமாக தான் இருக்குது. நான் சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கு, அது கூட்டணி நம்ம கொண்டு வந்துருச்சு. ஸோ அதனால் இஸ்லாமியர்கள் யாரும் தப்பாக நினச்சிக்கணும் முன்னாள் திருப்பூர் எம்எல்ஏ வாழ்ந்த குணசேகரன் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த கூட்டணி என்பது ஒரு பொருந்தாத கூட்டணி, மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அறுபது சீட்டுகளை பாஜக கொடுத்து அது அவங்க வாக்கா அதிமுக வாக்கு அவங்க வாக்கா காட்ட அவங்க முயற்சி பண்ணுறாங்க. இதனால் என்னென்ன விளைவு நடக்க போகுது, தமிழ்நாட்டில் மதவாத சக்தி தான் வளர்ப்போம் திருமாவளவன் அவர்களும் விடுதலை கட்சி தலைவர் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. ஸோ அதிமுக பாஜக கூட்டணி மிரட்டலால் இடி கிங்கேம் வர அந்த கூட்டணின்ற எல்லா விமர்சனங்களும் இருந்துட்டு இருக்கு. இந்த கூட்டணியை வந்து அறிவிக்கிறது அமித்ஷா அறிவிக்கிறாரு, எடப்பாடி அறிவிக்கலை. ஸோ இதுவே போச்சு, அதிமுக டோட்டலி பிஜேபி கீழே போயிடுச்சுன்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனால் வரக்கூடிய விளைவை நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதிமுக பாஜக கூட்டணியில் அறுபது சீட்டை வந்து வாங்குற மாதிரி அவங்க ஐடியாவில் இருக்கலான்றாங்க. எப்படி கூட்டணி ஆட்சி தான் அமைய போகுதுன்றாங்க. ஒரு பக்கம் பாமகலையும் சண்டை போயிட்டுருக்கு. அன்புமணி ராமதாஸ் நம்ம ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் இப்போ வந்து அது ஆஃப் ஆயிடுச்சு. ஏன்னா அவர் திமுகவோட போலான்னு அவர் ராமதாஸ் ராமதாஸ் ஐயா சொல்கிறதாவும் பாஜகவோட நம்ம கூட்டணி போகிறோம்னு அவர் சொல்கிறனால இதனால் விளைவு நம்ம கட்சி அவங்க ஒன்றா உதச்சி நாசம் பண்ணிடுவாங்க. மகாராஷ்டிராவில் சிவசேனாவுக்கும் சரத்பவார் இருந்த நிலைமை நம்ம கட்சிக்கு வரணும் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ திலகாவதியை வச்சு அவங்க சமாதானம் வச்ச முயற்சி பண்ணாங்க, ஆனால் இன்னும் நடக்கலை. ஸோ இதனால் ம அதிமுக பாஜக கூட்டணி உருவானால பாமக அதிமுக கூட்டணிக்கு தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு ஏற்படுது. அதையும் மீறி திமுக போனால் திருமாவளவன் அவர்கள் இருக்காரு. திருமாவளவன் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போனாலும் ஐயா சொல்கிறதாகவும் நம்ம பெரிய ஐயா சொல்கிறதா, ஆனால் அதை சின்ன ஐயா அன்புமணி ஐயா கேட்க மாட்டேங்கிறனால பேசுகிறாங்க. இதனால் பாமகவுடைய பிரச்சனை இப்போ கொஞ்சம் ஆஃப் ஆகிருக்குது. அவங்களும் அதிமுகவோட கூட்டணி போனால் பாஜக விட அவர்களுக்கு அதிக சீட்டு வருவாங்களா, கம்மியான சீட்டு கொடுப்பாங்களான்றது நம்ம கேள்விக்குறிதான் சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெற Muthu Reports Muthu Prakash. பாய் பாய்.